வணக்கம் உறவுகளை அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்னைக்கு நம்ம விற்பனை கொண்டு வரக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரால சர்பாஞ்சு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் டிஐ டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வரும் இதோட மாடல் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு சிங்கிள் ஓனரில் வரக்கூடிய வண்டி தாங்க இது வண்டியோட எஸ்டா ஃபிட்டிங்னு பார்த்திங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்குபிட்டு சைடு டிஷன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபுளாக வரக்கூடிய வண்டிங்க இது இந்த வண்டிக்கு ஸ்பெஷல டிஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க சாதா ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டி இது இந்த வண்டி ஓடிடக்கூடிய மணி நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சுன்றரை மணி நேரம் ஓடி இருக்கணும் வண்டி இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய இது வண்டியோட மேனி அவுட்லுக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்திங்கன்னா டிஎன் அறுபது தேனி மோட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணி ஆள்னு போட்டு வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க சொல்கிறாரு அதுவுமே பிக்சர் ப்ரைஸ் கிடையாதுங்க நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்த நகரத்தில் தான் இருக்குது வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோடய புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் காண்டக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்